ஹை ஃப்ரெண்ட்ஸ், வருமான வரித்துறை கூடுதல் ஆணையர் அருண்ராஜ் அவர்கள் tvkல இணையறதுக்காக அவரோட வேலையை ராஜினாமா பண்ணியிருக்காரு. அதாவது ரொம்ப நாளா தளபதிக்கு ஆலோசகராக இருக்கிற இவருக்கு தமிழக வெற்றி கழகத்துல இணை பொதுச் செயலாளர் அப்படி இல்லைன்னா துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்க போறாங்களாம். ஸோ இதுக்காக தான் இவரோட அரசு பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. அண்ட் இவரோட ராஜினாமாவை மத்திய நிதி அமைச்சகமும் ஏத்துக்குச்சான். ஸோ சீக்கிரமே tvkல இவருக்கு முக்கியமான பதவி கொடுக்கப்படும். அண்ட் டெஃபினட்டா இவர் tvkக்கு ஒரு நல்ல அடிஷனா இருப்பாருன்ற மாதிரி தோணுது. யாருக்கெல்லாம் பதவி கொடுக்கணும் அப்படின்றதுல thalapathy கிளியரா தான் இருக்காரு. ஏன்னா ரீசெண்டா தான் ஆறு மாசத்துல நாலு இன்ஸ்டா ரீல்ஸ் போட்டதுக்கு பதவி கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரு பெண் திமுகவில் போயிட்டு இணைஞ்சிருக்கிறத பார்த்திருக்கோம். அதுவும் அவங்க தான் சில மாதங்களுக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணிலாம் போஸ்ட் போட்டிருக்காங்க. இப்போ பணம் பதவிக்காக அதே டிஎம்கே காலில் போயிட்டு விழுந்திருக்காங்க. ஸோ நல்ல வேலையா இவங்களுக்குலாம் tvkல பதவி கொடுக்கல. இப்போ அருண்ராஜ் அவர்களுக்கு இந்த ஒரு பதவி கொடுக்க போறது பயங்கர பொருத்தமா இருக்கு. ஸோ தமிழக வெற்றி கழகம் சரியான ஒரு பாதையில தான் போயிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அண்ட் வைஷ்ணவி அவர்களை ஃபாலோ பண்ண நிறைய thalapathy ஃபேன்ஸ் இப்போ அன்ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு இருந்த ஃபாலோவர்ஸ்ல இப்போ கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஃபாலோவர்ஸ் குறைஞ்சிருக்கு. அண்ட் நிறைய பேர் அந்த ஐடியா ரிப்போர்ட் வேற பண்ணியிருக்காங்களாம். I think Instagram வரலாற்றுலேயே இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இமீடியட்டா டிராப் ஆனது இதான் ஃபர்ஸ்ட் டைம்னு நினைக்கிறேன். அண்ட் நிறைய பேர் ரிப்போர்ட் வேற அடிச்சிருக்கிறதால அந்த ஐடியே காணாம போனாலும் போயிடும். அண்ட் ரிப்போர்ட் அடிக்கிறது சரியா அப்படின்றது சொல்ல முடியல. பட் thalapathy fans கட்டாயமா அன்ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இல்லைன்னா இந்த மாதிரி நிறைய பேர் கிளம்பிடுவாங்க. thalapathy நேமை வச்சு ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டு தென் அதுக்கப்புறம் அந்த ஒரு ஃபேமை வச்சு வேற கட்சிக்கு தாவறதே ஒரு பொழப்பா வச்சுப்பாங்க. ஸோ அதனால அவங்கள இன்ஸ்டாவில் யாராவது ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா அன்ஃபாலோ பண்ணிடுங்க. அப்பதான் இந்த ஒரு எண்ணத்துல இனிமேல் யாரும் வரமாட்டாங்க. அண்ட் இது வரைக்கும் அவங்கள ஃபாலோவே பண்ணாம இருந்தீங்கன்னா சூப்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.